அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நமக்குன்னு ஒரு ராசியை கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே ஒரு விஷயத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி இது நல்லதா கெட்டதா, இந்த நேரம் நமக்கு உகந்ததான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ராசிக்கான பொது பலன்களை அறிஞ்சு அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறப்போ ஓரளவு நம்மளுடைய சிக்கல்கள் குறையுங்க. எதுலேயுமே அவசரப்பட்டு இறங்காம இருக்கிறது நல்லது. நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதால எதிர்காலத்துல நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படலாம். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த மாதம் இவங்க என்ன மாதிரியான கிரக நிலைகளின் அமைப்புல இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கும்ப ராசியில சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் குரு பகவானின் வக்ர நிவர்த்தியும் நடக்க இருக்குங்க. இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக சேர்க்கை பெயர்ச்சியின் காரணமா கும்ப ராசியில மூன்று கிரக சேர்க்கை யோகங்கள் உருவாக போகுது. இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மை தீமைகள் நடக்க போகுது, இந்த மாதம் அவங்க எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசிக்காரர்கள் அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையையும் பிறர்கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே அடுத்தவங்க கிட்ட நல்ல பெயர் வாங்கணும் அப்படின்ற கண்ணோட்டம் உங்ககிட்ட இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களா இருந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைச்சிருந்த ஒவ்வொரு காரியமும் நிறைவேறும். வேலை விஷயமா நீண்ட தூர பயணங்கள் செய்வீங்க. வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க வேண்டியது அவசியம். குடும்ப தலைவிகள் சேர்த்து வைத்த பணத்தை தாங்கள் பிள்ளைகளுக்காக வங்கி கணக்குல ஒரு தொகையை டெபாசிட் செய்வீங்க. அக்கம் பக்கம் வீட்டார் நல்ல நட்புறவு நீடிக்கும். கலைஞர்கள் வெளியூர் சென்று வருவீங்க. லொகேஷன் அல்லது படப்பிடிப்பிற்காக செல்ல வாய்ப்பிருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சுற்றுலா செல்ல வாய்ப்புகள் கைகூடும். உடல் நலத்துல அக்கறையானது தேவைப்படுது. சிலருக்கு கண் பார்வை மங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வது அவசியம். எதையுமே ரொம்ப சாதாரணமான விஷயம்னு விட்டுறாதீங்க. சனிக்கிழமை ஐயப்ப சுவாமிக்கு கருப்பு நிறைய ஆடையை சாத்துறது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சோதனைகள் நிறைந்த மாதமாக தான் இருக்கும். உங்களுடைய நேர்மை அந்த கடவுளே சோதிக்க போறாரு. நண்பர்கள், உறவுகள் யாராவது உங்களுடைய மனதை கலைக்கிறதுக்கு போராடுவாங்க. உங்களோட மனசை காயப்படுத்தவும் விரும்புவாங்க.
உங்களை குறுக்கு வழியில அழைச்சிட்டு போக திட்டம் தீட்டுவாங்க. ஆனா அதற்கெல்லாம் நீங்க துணை போக கூடாதுங்க. குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க கூடாது. ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. கடின உழைப்பு உங்களுக்கு பலனை பெற்றுக் கொடுக்கும். அனாவசியமா எந்த இடத்துலையும் பொய் சொல்லாதீங்க. மேலதிகாரிகளுக்கு உண்மையா நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றமானது இருக்கும். மற்றபடி பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தப்பிச்சுக்கலாம். தினமும் நீங்க முடிஞ்ச அளவு சிவபெருமான வழிபடுறதும் பெரியவர்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச தானத்தை செய்யறதும் உங்களுடைய மனசுல ஒரு தெளிவு பிறக்கிறதுக்கான வழியா அமைய போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது ரொம்பவே உற்சாகமான மாதமா இருக்கும். பணியிடத்துல தலைமைத்துவ திறமையால புதிய உச்சத்தை அடைய போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்பவே இனிமையானதா இருக்கும். ஆனாலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நிதி சார்ந்த நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்தையும் பெற போறீங்க. அள்ளித்தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு மாதமா இருக்க போகுது. எதிர்வரும் சவால்களை எளிதா கடந்து போவீங்க. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவினர்களும் உறுப்பினர்களும் இனிமையான நேரத்தை உங்க கூட செலவிட்டு மன மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. உற்சாகமும் நேர்மையும் நிறைந்த ஒரு மாதமா இருக்க போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய படைப்பாற்றலால வெற்றி பெற போறீங்க. கடின உழைப்பால வெற்றியும் பாராட்டும் கிடைக்க போகுது. பிரச்சனைகள் தகராறுகளை தவிர்க்கிறது நல்லது. சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமா இருக்க போகுதுங்க. உற்சாகம் தரக்கூடிய விஷயமும் இந்த மாதம்தான். உங்களுடைய தலைமைத்துவ திறமையால பணியிடத்துல சிறப்பான உச்சத்தையும் உயரத்தையும் தொட போறீங்க. உடற்பயிற்சி செய்யறத வழக்கப்படுத்திக்கோங்க. உங்களுடைய உடல் நலனில சிறப்பு கவனம் தேவைப்படுது. மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மாதம் உங்களுக்கான எல்லா விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கிறதும் நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு உயர்மட்டத்துல இருக்கிற மனிதர்களுடைய தொடர்புகள் இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்துல புதனோட இணைந்து சஞ்சரிக்க போறாரு. தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்காரு. சுப செலவுகள் இதனால் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் உண்டாகலாம். புதிய நட்புகள் கிடைக்கப்பெறும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்க்கிறது நல்லது. நீங்க செஞ்ச விஷயங்களுக்கு மட்டும் நீங்க பொறுப்பேற்றுக்கோங்க.
அடுத்தவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் போய் முன்ன நிற்கிறதோ உங்களுக்கே ஆபத்தாக வரலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனம் தேவைப்படுது. தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடா இருக்குங்க. இதன் காரணமா தொழில் வியாபாரம் ஓரளவு சுமாராக தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகமா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். எடுத்த காரியங்கள்ல இருந்து வந்த சுணக்க நிலையானது மாறும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாம தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுடன் சகஜமா பேசி வர்றது நல்லதுங்க. அவர்களுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதிச்சுப்பீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய பொறுப்புகளையும் மற்றவர்களை நம்பி கொடுக்காதீங்க. கலைத்துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டிய தேவை ஏற்படும். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்பவே கவனமா வார்த்தைகளை பிரயோகிக்கிறதும் பேசுறதும் நல்லது. வீண் அலைச்சல், தடை தாமதங்கள் ஏற்படலாம். கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல நீங்க சிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கவனமா இருங்க. எப்பவுமே ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளால இதை நிறைவேற்ற முடியுமான்னு பல முறை யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க ஒரு வாக்கு கொடுக்கறது நல்லது. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்கள்ல போகிறப்போ எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. மன துயரம் நீங்கும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கலாம். இது உங்களுடைய மனசை ரொம்பவே சந்தோஷத்துல ஆழ்த்துங்க. மனசுல ஏதாவது கலக்கம் ஏற்படலாம். காரணமே இல்லாம வீண் பழியானது சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழிய வந்து சிலர் சண்டைக்கு இழுப்பாங்க. கவனமா இருக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படலாம். எதிர்பார்த்த உதவியானது கிடைக்கும். நீங்க உங்களுடைய முயற்சிகளை எப்பயுமே கைவிடாதீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கும். உத்தியோகம் தொடர்பா இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்துல எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதுதான். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தினருடன் பக்குவமா நடந்துக்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்களின் வருகை இருக்கும். இது உங்களுடைய மனதை மகிழ்ச்சியா வச்சுக்க உதவி புரியும். கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியை கடைபிடிக்கிறது மூலியமா எல்லாவற்றிலும் அனுகூலம் உண்டாகும். டென்ஷனை குறைக்கிறது நல்லதுங்க.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. போட்டி பொறாமையானது அகலும். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். எதுலேயுமே சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நற்மதிப்பை பெறுவீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது ரொம்பவே நல்ல பலன்களாக இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை வில்வ அர்ச்சனை செஞ்சு வணங்குனீங்கன்னா எதிர்ப்புகள் விலகும், மனக்குழப்பமானது நீங்கும், கடன் பிரச்சனைகள் குறைய வாய்ப்பிருக்கு. உங்களுக்கான இந்த ராசிக்கான பொது பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.